Rita recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சிக்கனில் இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு சாப்பிட்டா உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ எத்தனை பேருக்கு சிக்கனை காரசாரமாக சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிந்தாமணி தான். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே ஒரு கப்பு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ வந்துட்டு அடுத்தது நம்ம வந்துட்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக காஞ்ச மிளகா எடுக்க போகிறோம். வெறும் காஞ்ச மிளகா சின்ன வெங்காயத்தை வச்சு தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இந்த சிக்கன் சிந்தாமணியை செய்ய போகிறோம். தக்காளி வந்து சும்மா கொஞ்சம் சாசறதுக்கு நானும் தக்காளி போட்டேன் அப்படின்ற மாதிரி தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்க போகிறோம். ஸோ மெயினாக நிறைய சின்ன வெங்காயம் கூட சேர்ந்து இந்த காஞ்ச மிளகா தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இது ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி, அதுவும் பழுத்த தக்காளியாக இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போது வெங்காயம், அடுத்தது வந்து காஞ்ச மிளகா, அடுத்தது வந்துட்டு தக்காளி, இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்துட்டு பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம் இந்த சிக்கன் சிந்தாமணியை. இது வந்து உப்பு கறின்னு கூட சொல்கிறாங்க ஊர் இதில். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சது சிக்கன் சிந்தாமணி தான் எனக்கு எங்கள் ஆண்டி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை கழுகி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கனை வந்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. வெங்காயம், பச்சை காஞ்ச மிளகா, அடுத்தது வந்து தக்காளி, இதை எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே கல்லுப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெச பெரட்டி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த சிக்கனு, வெங்காயம், தக்காளி, அடுத்தது வந்து காஞ்ச மிளகா எல்லாமே வந்துட்டு நல்லா பெரட்டி விடணும். இதை நல்லா பெரட்டி விட்டுட்ட பிறகு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா பாயில் ஆகி நல்லா சிக்கனெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து இந்த தண்ணியெல்லாம் சுண்டிடும். நடு நடுவில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதே மாதிரி பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. தண்ணியும் நல்லா ஒரு அளவுக்கு சுண்டியாச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து எப்போவுமே கொத்தமல்லி போடுவோம் இல்லைங்களா? இல்லை, இது வந்துட்டு கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து அதில் இறக்கணும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுக்கிறேன். அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்துட்டு அந்த சிக்கனில் அப்படியே இறங்குங்க. ஸோ இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் நல்ல ஒரு சாஃப்டாக வந்திருக்கு. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் இந்த சிக்கன் சிந்தாமணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.